அஸ்ஸலாமு அலைக்கும். சொர்க்கம் எப்படி இருக்கும்? ஒரு செங்கல் தங்கமாக, ஒரு செங்கல் வெள்ளியாக, இவ்விரண்டிற்கும் மத்தியிலுள்ள கலவை நறுமணம் ஏகமழும் கஸ்தூரியாக, கீழே போடப்பட்டுள்ள கற்கள் முத்துக்களாக, மாணிக்கங்களாக, மண் குங்குமமாக இருக்கும் என நபிகளார் கூறியதை நூல் திர்மீதி 2526 இருக்கிறது. இவ்வுலகத்தின் நற்செயல்களால் மறுமையில் சொர்க்கத்திற்குள் செல்வோருக்கென அவரவர் செயல்களுக்கேற்ப தனித்தனி வாசல்கள் இருக்கிற தகவல்களும் இருக்கின்றன. நல்லவர்கள் தங்கள் பூமிக்குரிய உடலை விட்டு வெளியேறிய பிறகு ஓய்வெடுக்கப் போகும் இடம் சொர்க்கம். புனித குர்ஆன் அதை இன்பத் தோட்டங்கள் என்று விவரிக்கிறது. சொர்க்கத்தில் 7 நிலைகள் உள்ளன. அவை பின்வருமாறு. முதல் சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். இதை பற்றி அல் குர்ஆனில் 18வது அத்தியாயம் 107வது வசனத்தில் வருகிறது. ஃபிர்தௌஸ் என்பது அனைத்து வகையான தாவரங்களையும் கொண்ட ஒரு தோட்டத்தை குறிக்கிறது. அந்த இடத்தில் திராட்சை தோட்டங்கள் உள்ளன. இது மிகவும் மதிப்புமிக்க இடம். ஆகவே இதனை துஆவில் கேட்க அதிகம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. போதும் என்ற மனம் கொண்டவர்கள், தினமும் பாவ மன்னிப்பு தப்பா தேடுபவர்கள், நல்லவர்களுடன் சேர்ந்திருப்பவர்கள், பொறாமையை விட்டு நீங்கிக் கொள்பவர்கள் இங்கு இருப்பார்கள். இரண்டாவது சொர்க்கம் தாருஸ் சலாம். இவை சிவப்பு மரகத கற்களால் கட்டப்பட்ட மாளிகை. இதை பற்றி அல் குர்ஆனில் 10வது அத்தியாயம் 25வது வசனத்தில் வருகிறது. அனாதைகளை ஆதரிப்பவர்கள், விதவைகளுக்கு ஆதரவு அளிப்பவர்கள், சலாம் சொல்பவர்கள், முஸ்லிமின் தேவை அறிந்து உதவி செய்பவர்கள் இங்கிருப்பார்கள். மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத் அத்னு. இவை தங்கம் மற்றும் வெள்ளியினால் கட்டப்பட்டுள்ளது. இதை பற்றி அல் குர்ஆனில் 9வது அத்தியாயம் 21வது வசனத்தில் வருகிறது. இதுவே நித்திய இடம். செய்த ஒவ்வொரு பாவத்திற்கும் மனம் திரும்பி தண்டனைகளை சந்தித்த பிறகு ஒரு முஸ்லிமுக்கு இந்த சொர்க்கத்தில் ஒரு இடம் வழங்கப்படுகிறது. தோட்டங்களுக்கு கீழே பாயும் ஆறுகள் ஒருவர் விரும்பிய அனைத்தையும் வழங்குகின்றன. பேச்சை குறைப்பவர்கள், தூக்கத்தை குறைத்து இறை வணக்கத்தில் ஈடுபடுபவர்கள், உணவை குறைவாக உண்பவர்கள், மக்களின் தொடர்புகளை குறைத்து இறை வணக்கம் செய்பவர்கள் இங்கு இருப்பார்கள். நான்காவது சொர்க்கம் ஜன்னத்துல் நயீம். இவை பளபளக்கும் வெள்ளியினால் கட்டப்பட்டுள்ளது. இதை பற்றி அல் குர்ஆனில் 5வது அத்தியாயம் 65வது வசனத்தில் வருகிறது. தானம் தர்மம் செய்பவர்கள், நன்றி செலுத்துபவர்கள், சந்தேகமில்லாமல் இருப்பவர்கள், நற்குணம் உடையவர்கள் இங்கு இருப்பார்கள். ஐந்தாவது சொர்க்கம் தாருல் குல்து. இவை மஞ்சள் நிற மரகத கற்களால் கட்டப்பட்ட மாளிகை. இதை பற்றி அல் குர்ஆனில் 25வது அத்தியாயம் 15வது வசனத்தில் வருகிறது. திட்டாமல் ஏசாமல் இருப்பவர்கள், அடுத்தவர்களை கேவலப்படுத்தாதவர்கள், யாருக்கும் அநீதி செய்யாதவர்கள், எப்பொழுதும் கலிமாவில் நிலைத்து இருப்பவர்கள் இங்கிருப்பார்கள். ஆறாவது சொர்க்கம் தாருல் ரையான். பள்ளிவாசலை கட்டுபவர்கள், தொழுகையை கொண்டு பள்ளிவாசலை நிரப்புபவர்கள், துஆ மற்றும் இஸ்திஃபாரில் ஈடுபடுபவர்கள், மார்க்கக் கல்வியை வழங்குபவர்கள் இங்கு இருப்பார்கள்.
ஏழாவது சொர்க்கம் தாருல் மகாதுல் சித்திகீன். இவை சிவந்த நிறத்திலுடைய தங்கத்தால் கட்டப்பட்டுள்ள மாளிகை கொண்டது. நோயாளிகளை நலம் விசாரிப்பவர்கள், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவர்கள், கபனுக்கு தேவையான துணி மற்றும் பொருட்கள் வாங்குபவர்கள், வாங்கிய கடனை உரிய காலத்தில் அழகிய முறையில் திருப்பி செலுத்துபவர்கள் இங்கு இருப்பார்கள். எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மஃவா. இவை பச்சை நிற மரகத கற்களால் கட்டப்பட்ட மாளிகை. விருந்தாளிகளை உபசரிப்பவர்கள், பெற்றோர்களை சங்கைப்படுத்துபவர்கள், அண்டை வீட்டாருடன் சங்கையாக இருப்பவர்கள், ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவர்கள் இங்கு இருப்பார்கள். யா அல்லாஹ், எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் எங்கள் சந்ததிகளையும் சொந்த பந்தங்களையும் மூஃமினான அனைவர்களுக்கும் இந்த அருள்மிக்க பாக்கியத்தை தந்தருள்வாயாக.